Hello friends, welcome to my channel. நாம் இந்த வீடியோவில் வேலூர் மாவட்டம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் விற்பனையான நெல் மற்றும் இதர பொருட்களின் விலை நிலவரம் பற்றி பார்க்க போகிறோம். நெல் விலை நிலவரம்: IR 50 ரக நெல் 75 கிலோ எடை கொண்ட மூட்டையின் அதிகபட்ச விலை 1180 ரூபாய். RNR ரக நெல் 75 கிலோ எடை கொண்ட மூட்டையின் குறைந்தபட்ச விலை 1421 ரூபாய், அதிகபட்ச விலை 1950 ரூபாய். மகேந்திரா 606 ரக நெல் 75 கிலோ எடை கொண்ட மூட்டையின் குறைந்தபட்ச விலை 1230 ரூபாய், அதிகபட்ச விலை 2069 ரூபாய். நர்மதா ரக நெல் 75 கிலோ எடை கொண்ட மூட்டையின் குறைந்தபட்ச விலை 1890 ரூபாய், அதிகபட்ச விலை 2050 ரூபாய். அமோகா ரக நெல் 75 கிலோ எடை கொண்ட மூட்டையின் குறைந்தபட்ச விலை 1800 ரூபாய், அதிகபட்ச விலை 2052 ரூபாய். அன்னபூரணி ரக நெல் 75 கிலோ எடை கொண்ட மூட்டையின் அதிகபட்ச விலை 1740 ரூபாய். தேங்காய் ஒரு கிலோ 92 ரூபாய் 98 பைசாவிலிருந்து 135 ரூபாய் 2 பைசா வரை. மணிலா 80 கிலோ எடை கொண்ட மூட்டையின் குறைந்தபட்ச விலை 6369 ரூபாயிலிருந்து 7809 ரூபாய் வரை. கேழ்வரகு 100 கிலோ எடை கொண்ட மூட்டையின் குறைந்தபட்ச விலை 3559 ரூபாய், அதிகபட்ச விலை 3668 ரூபாய். காராமணி 100 கிலோ எடை கொண்ட மூட்டையின் அதிகபட்ச விலை 8038 ரூபாய். கொள்ளு 100 கிலோ எடை கொண்ட மூட்டையின் அதிகபட்ச விலை 5038 ரூபாய். கம்பு 100 கிலோ எடை கொண்ட மூட்டையின் அதிகபட்ச விலை 3038 ரூபாய். உளுந்து 100 கிலோ எடை கொண்ட மூட்டையின் குறைந்தபட்ச விலை 5500 ரூபாய், அதிகபட்ச விலை 6400 ரூபாய். இதே போல் நம்மளோட சேனலில் டெய்லி வேலூர் மாவட்டம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் விற்பனையாகிற நெல் மற்றும் இதர பொருட்களின் விலை நிலவரம் பற்றி வீடியோஸ் அப்டேட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. வணக்கம்.